சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட மே 12 ரொம்ப அற்புதமாக காலையிலையும் சரி மாலையில் ஒரு தரிசனம், 2 தரிசனம் அப்பாவை பார்த்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். மே 11 உண்மையிலேயே என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா அப்பா ஆலயத்தில் இரவு என்னை உட்கார வச்சதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிறந்த நாள் பரிசு எல்லாருக்கும் நிறையா கிடைக்கும். உண்மையிலேயே அந்த துவாரகமாயில் உட்கார பரிசு யாருக்கு கிடைக்கும் தெரில. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆனால் இது உண்மையிலேயே எதிர்பாராமல் நடந்த விஷயம். ஆனால் அப்பா ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்த நாள் அதுவுமா அவருடைய துவாரகமாயில் என்னை உட்கார வச்சார். ரொம்ப சந்தோஷம். நேற்று இரவு முழுவதும் அங்கே உட்காந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணதுக்கு கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும், நான் மறந்தாலும் என்னுடைய சாய் சகோதர சகோதரிகள் எனக்கு அன்பான வாழ்த்துக்களை சொன்னீங்க. அவர்கள் எல்லாருக்கும் என் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா முன்னாடி உட்காந்து துவாரகமாயில் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி இரவும் பண்ணுவோம் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. சத்குரு எப்போதும் நம்மை சந்தோஷம் வைத்திருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்கிறேன்.